அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்க போவது மீனை கனவுல பார்த்தோன்னு சொன்னால் அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடு வந்து நான் இப்போ சொல்ல போகிறது தமிழில் உங்களுக்கு. இது தாவத் இஸ்லாமியினுடைய சேனல் மதனி சேனலில் ஹாபோங்கி தாபீர் என்கின்ற ப்ரோக்ராமில் இருந்து எடுத்து உங்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் தமிழில் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு கனவு பார்ப்பாங்க, அது யார்கிட்ட விளக்கம் கேட்கணும், அதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது யார்கிட்ட கேட்கணுங்கிறதும் கேட்டாலுமே பல பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு தனி கல்வி, இதை படிக்கணும், இதை தனியாக நம்ம படிக்கணும். வெறும் ஆலிம்க்கு படிச்சுட்டு மட்டும் படித்தா மட்டும் நமக்கு இதுக்கு விளக்கம் கிடைக்காது. ஸோ இந்த விளக்கம் சம்மந்தமான கல்வி இருக்குது, அதை தனியாக படித்தா தான் இதுக்கு விளக்கம் கிடைக்கும். ஸோ அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் தாவத் இஸ்லாமியில் ஒரு ஆலிம் இருக்கார். ஸோ அவர் அதை நடத்தக்கூடிய அந்த ப்ரோக்ராம்லேருந்து எடுத்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்காக வேண்டி தமிழில் நான் வந்து இதை ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி தரேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன், அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் வ அலா ஆலிக வஸ்ஹாபிக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியல்லாஹ் வ அலா ஆலிக வஸ்ஹாபிக யா நூரல்லாஹ். ஓவராலாக கனவுல மீனை யாராச்சும் பார்த்தாங்கன்னு சொன்னால் அது வந்து அல்லாஹு தாலாவினுடைய நிஅமத்துகள் கிடைப்பதற்கு அவங்களுக்கு அது விளக்கமாக இருக்கும். கனவுல மீன்கள் பார்க்கறது பலவிதமாக பார்ப்பாங்க. ஸோ ஒவ்வொரு விதத்தினுடைய அர்த்தங்கள் என்னவா இருக்கும், பலன்கள் என்னவா இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். கனவுல எண்ணக்கூடிய எண்ணிக்கையின் அளவில் மீன்களை பார்க்குறார். 2, 4, அடுத்தது 10 எண்ணலாம் மீனை. அது மாதிரி ஒரு எண்ற அளவுக்கு எண்ணிக்கையில் யாராவது கனவு பார்த்தாங்கன்னு சொன்னால் அந்த கனவுனுடைய விளக்கம் வந்து பெண்ணை சார்ந்து இருக்கும். இப்போ கணவன் இருக்கார் அல்லது மனைவி கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் யாராவது மீனை பார்க்குறாங்க அப்படின்னாக்கா கனவுல எண்ணக்கூடிய அளவில் எண்ணிக்கையில் மீனை பார்த்தாங்கன்னு சொன்னால் பெண் குழந்தை பிறப்பதற்கு அது விளக்கமாக அமையும். எண்ண முடியாத அளவுக்கு ஒருத்தர் கனவுல பார்க்குறாரு, ரொம்ப அதிகமான மீன்கள் அவருடைய கனவுல தெரியுது, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்குது, எண்ணவே முடியல அவர்னால. அந்த மாதிரி அதிகமான மீன்கள் பார்த்தாருன்னு சொன்னால் அது அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து அவருக்கு சொத்து, அந்தஸ்து மற்றும் செல்வங்கள் கிடைப்பதற்கு அது விளக்கமாக அமையும். ஒருத்தர் கனவுல மிகப்பெரிய மீனை பார்க்குறார், அதனுடைய விளக்கம் அவருக்கு அபிவிருத்தி ஏற்படுவதற்கு அது அடையாளமாக, அது விளக்கமாக அமையும். அவருடைய சொத்துல எல்லா விஷயங்களையும் இன்ஷால்லா அபிவிருத்தி ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு அது விளக்கமாக சொல்லப்படுது. அதே மாதிரி கடல்களில் மீன் நிறைய மீன் செத்து மிதக்குது, கரையோரமாக மிதங்கிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி யாராவது கனவுல மீன் செத்து மிதக்கிறத பார்த்தாங்கன்னு சொன்னால் பயப்பட வேண்டாம், அதுவும் வந்து நல்ல ஒரு அறிகுறி தான். கனவுல யாராவது செத்த மீன் மிதக்கிற மாதிரி பார்த்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நாட்டங்கள், ஆசைகள் நிறைவேறுவது என்பதற்குண்டான அது விளக்கமாக கூறப்படும். இப்போ உயிரோட மீன் சாப்பிட்றாரு கனவுல ஒருத்தர், நினைவில் யாரும் சாப்பிட முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உயிரோட மீனை வந்து கனவுல சாப்பிட்றது அப்படிங்கிறது அல்லாஹு தாலா இடத்துலேருந்து நல்ல உயர்ந்த அந்தஸ்தை அந்த மனிதனுக்கு கிடைக்க போகுது, அல்லாஹ் அவனுக்கு நல்ல உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்க போகிறான் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கமாக பலன்களாக அது அமையும். கனவுல வந்து ஒரு மனிதன் பார்க்குறாரு, மீன் சாப்பிட்றாரு. அந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப உப்பு கரிக்குது. அந்த மீன் சாப்பிடும்போதே அவர் கனவுல ஃபீல் பண்ணுறாரு, ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு கனவுல. ஸோ இந்த மாதிரி ஒரு கனவை அவர் மீன் உப்பு கரிக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி பார்த்தாருன்னு சொன்னால் அவருக்கு அது நெருக்கடியை, கஷ்டத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுக்கு இதற்குண்டான விளக்கமாகவும் அது அமைஞ்சிருக்கும். இப்போ கனவுல ஒருத்தர் பொரிச்ச மீன், ஃபிஷ் ஃப்ரை, பொரிச்ச மீன் சாப்பிட்றாரு. அந்த மாதிரி அவர் சாப்பிட்றத கனவுல பார்த்தாருன்னு சொன்னால் அந்த மனிதனுடைய துவாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான் அல்லது ஏற்றுக்கொள்ளப் போகிறான் அப்படிங்கிறதுக்கு அது விளக்கமாக அந்த கனவு அமையும். அடுத்தது நெருப்பினால் சுட்ட மீன், அதாவது தந்தூரி ஃபிஷ். இந்த மாதிரி நெருப்பினால் சுட்ட மீனை ஒருத்தர் சாப்பிட்றாரு. அப்படி வந்து அவர் கனவு பார்க்குறார் கனவுல. ஸோ அந்த மாதிரி அவர் பார்த்தாருன்னு சொன்னால் அவர் தீனை கற்றுக்கிறதுக்காக வேண்டி, இல்மை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பிரயாணம் மேற்கொள்வார் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கமாக அது அமையும். இப்போ கனவுல பார்க்குறாரு ஒருத்தர், மீனை வேட்டையாடுற மாதிரி பார்க்குறாரு, அல்லது மீன் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி அவர் கனவு பார்க்குறாரு. ஸோ இந்த ரெண்டு சூழ்நிலையிலையுமே அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா நிறைய ஹைரு பருக்கத்துகளையும் கொடுக்க போகிறான் அப்படிங்கிறதுக்கு அது விளக்கமாக வரும். அதாவது நல்ல விஷயங்களை, பொருள், காசு, செல்வம், அல்லது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், அல்லது பதவி, வேலை வாய்ப்பு, இது மாதிரி நல்ல ஹைறுகளை அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு கொடுக்க போகிறான் அப்படிங்கிறதுக்கு அதனுடைய விளக்கமாக அது அமையும். இது மாதிரி கனவுனுடைய விளக்கங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஏகப்பட்டது இருக்குது. இந்த வீடியோவை உருது வெர்ஷனையும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். உருது தெரிஞ்சவங்க, அடுத்தது இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க தாவத் இஸ்லாமியோட வெப்சைட்டை விசிட் பண்ணிங்கன்னு சொன்னால் இது சம்மந்தமாக மற்ற இதையும் நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இதை அனுப்புங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை அவங்களுக்கு கற்றுக்கட்டும், தீனினுடைய இல்மை அவங்களுக்கு கற்றுக்கட்டும். இதே மாதிரி செலக்ட் பண்ணி இன்ஷா அல்லாஹ் தீனினுடைய இல்மை இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்களுக்காக வேண்டி இந்த சேனலில் இன்ஷா அல்லாஹ் அடிக்கடி போஸ்ட் பண்ணுவோம், அடிக்கடி போடுவோம். அதையும் கண்டிப்பாக எல்லாத்தையும் பாருங்கள்.